அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
அம்மா, கமெண்ட்ல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது உங்களுடைய பதிவுகள் எல்லாம் பார்த்துட்டு அந்த அம்பாளே சாட்சாத் அந்த அம்பாளே நேர்ல வந்து இந்த ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் பொதுமக்களுக்கு சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்கம்மா. அதை பார்த்துட்டு உங்களோட மனநிலை எப்படிமா இருக்கு?
இல்லையா, இது வந்து என்னுடைய சின்ன வயசுலேருந்தே என்னுடைய பாட்டி வீட்டிலேருந்தே எல்லாரும் சொல்லுவாங்க, மகாலட்சுமி மாதிரி இருக்கிறா, அப்படியே அம்பாளை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு. இதற்கு என்ன காரணம்னா, நான் ஏற்கனவே ஒரு பதிவில் கூட நான் சொன்னேன், பெண்ணுங்கிறவ அலங்கார சொரூபிணி, கையெடுத்து கும்பிடுற சாமி மாதிரி இருக்கணும். காரணம் எதனாலன்னா, அதில் சொல்ல மறந்துட்டேன், கமெண்ட்ஸில் நான் படித்தேன், ஒரு அம்மா கேட்டிருக்காங்க, எனக்கு சோறுக்கே வழி இல்லைம்மா, நான் எங்கம்மா பூவை வாங்கி தலையில் வைக்கிறது, நான் எங்கம்மா அலங்காரமாக இருக்கிறதுன்ற ஒரு கேள்வியை கேட்டாங்க. அம்மா, உங்களுக்கு வந்து நான் சொன்னது தெளிவாக புரியல. இருக்கிறவங்க எல்லாத்தையும் பண்ணிக்க முடியும், இல்லாதவங்க இருக்கிறத வச்சு கண்டிப்பாக பண்ணிக்க முடியும். தலை நிறைய பூ வைக்க முடியலனாலும் கண்டிப்பாக ஒரு ரோஜா வைக்கலாம், ஒரு சாமந்தி வைக்கலாம், ஏதோ ஒரு புஷ்பத்தை நம்ம தலையில் வச்சுக்க முடியும். நம்ம கிட்ட என்ன வஸ்திரம் இருக்கோ, கிழிஞ்ச வஸ்திரமாக இருந்தாலும் தச்சு கட்டிக்க முடியும். அப்படி இருக்கிறதை கொண்டு ஏன் நீங்கள் இப்படி நினைக்கிறீங்க? என்ன இருக்கோ நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சோத்துக்கு வழி இல்லைன்னா கூடிய நீங்கள் கண்டிப்பாக நல்லா ஒரு வசதி வாய்ப்புகளோடு வாழக்கூடிய அந்த தன்மை இறைவன் கண்டிப்பாக கொடுப்பான். வருத்தப்படுறதுக்கு வேலையே இல்லை. நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களில் பார்த்தீங்கன்னா வசதியாக இருக்கிறவங்க மட்டும்தான் பண்ண முடியும்னு கிடையாது, எதுவுமே இல்லாதவங்க கூட இருக்கிறத வச்சு பண்ண முடியும். அப்படிப்பட்ட பரிகார முறைகளை தான் சொல்கிறேன். இந்த விஷயத்தை சொன்ன அந்த அம்மா கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், தாராளமாக எங்கள் ஆலயத்துக்கு வாங்க, நீங்கள் எங்கள் கூடயே இருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் உங்களை. ஏன் இந்த இடத்துல எவ்வளோ பேருக்கு நாங்கள் சாப்பாடு போடுறோம், உங்கள் குடும்பத்துக்கு போடுறதுல நாங்கள் எந்த விதத்துலையும் குறைஞ்சி போக போகிறது இல்லை. கண்டிப்பாக தெய்வத்துக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு இந்த ஆலயத்தில் மன நிம்மதியாக நீங்கள் இருக்கலாம். இதை நான் அப்பயே சொல்லணும்னு நினச்சேன், நான் யாத்திரையில் இருந்ததுனால சொல்ல முடியல. தாராளமாக இங்கே வாங்கம்மா, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ரொம்பவே அழகா இருந்ததுமா உங்க பதில். என்னன்னா, ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைகளை எப்படி அரவணைச்சு காத்து எடுத்துட்டு போவாங்களோ அந்த மாதிரி ஒரு பதில் சொன்னீங்க. கேட்கவே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லியிருந்தீங்க, மகாலட்சுமி நம் இல்லம் தேடி வர என்னென்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு என்ன டாபிக்னாமா, மகாலட்சுமி வரவை தடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா என்ன, எந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக.
தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷிரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. நம்ம ஆலயம் தெரியாதவர்கள் கிடையாது. புகழ்பெற்ற ஆலயம், பிரசித்தி பெற்ற ஆலயம். கலியுகத்தில் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து மக்களின் அதாவது வந்து வாழ்க்கையை வளப்படுத்த நலப்படுத்த பல விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு ஆலயம்தான். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான தெய்வங்கள், உலக வழக்கத்தில் மறைக்கப்பட்ட மறைந்துவிட்ட தெய்வங்கள் இந்த ஆலயத்தில் இருக்காங்க. எப்படிப்பட்ட வியாதியும் குணப்படுத்தக்கூடிய சாய்நாதர் அமர்ந்திருக்கிறாரு. நீங்க வந்து உங்களுடைய ரோகத்தை அந்த இடத்துல அவர் பாதத்தில் கண்ணீரோட மல்க சொல்லி அந்த விபூதியை வாங்கி உள்ளுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த நோயினுடைய தாக்கம் குறைந்து உங்க வாழ்க்கையில பழைய நிலைக்கு நீங்க திரும்பலாம். இது கண்டிப்பா கண்கூட பார்க்க முடியும் உங்களால. அதே மாதிரி செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய தெய்வங்களும் மக்களுடைய பிரச்சனைகளை வந்து விடுவித்து அவங்க வாழ்க்கையை வளம் பெற செய்யக்கூடிய அற்புதமான யாகமும் இந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. சண்டி யாகத்துல எல்லாரும் வந்து கலந்துக்கங்க. நித்தியப்படி நடக்கக்கூடிய அந்த யாகத்துல உங்களுடைய எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய சங்கல்பங்கள் இலவசமாக செய்கிறோம். அதை பூர்ணாகதியில சேர்க்கிறோம். அதுவும் வெண்கடுகில் சங்கல்பம், இது எந்த இடத்திலும் கிடையாது. வெண்கடுகுல சங்கல்பம் செய்கிறோம். அந்த வெண்கடுகு வந்து யாகத்தில் சேர்க்கும் போது அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரக்கூடிய தன்மை. மகாலட்சுமி இல்லத்தில் வர எது தடையாக இருக்கும் அப்படின்னா, ஒரு இல்லம் அப்படின்னு சொன்னால் இல்லம்ங்கிறது கோவில். இந்த கோவில் எப்படி இருக்கணும்? தூய்மையாக இருக்கணும். மன தூய்மையும் வேணும், வெளி தூய்மையும் வேணும். வாசலில் இருந்து தான் ஒரு இல்லத்திற்கு அந்த வைப்ரேஷன்ன்றது நல்ல விதமாக கிடைக்கிது. அந்த வாசலை எப்போவுமே தூய்மையாக வச்சுருக்கிறோம். நாங்கள் ஃப்ளாட்டில் வரோன்னா இருக்கிற இடம் என்ன, அதை சுத்தப்படுத்தி வச்சுக்கலாம். செருப்புகளை ஓரமாக வைக்கணும். மானாவாரியாக செருப்பை கழட்டி போடக்கூடாது. கண்ட இடத்துல செருப்புகள் இருக்கக்கூடாது. குப்பைகள் எந்த இடத்துல பார்த்தாலும் ஒரு குப்பை தொட்டியை வச்சு அங்கே குப்பையை போடக்கூடாது. இடம் வந்து ரொம்ப தூய்மையாக இருக்கணும். அதுவும் வாசலில் இருந்து தான் ஆரம்பிக்கும். தலையை விரித்து போடக்கூடாது. தலைமுடியை பின்னி அழகாக அதை மடித்து க போடுறதோ ஏதோ ஒன்று பின்னி போடணும். தலையை விரித்து தலைமுடியை அலமோதக்கூடாது. அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா கிழிந்த ஆடைகளை உடுத்தக்கூடாது. வீட்டில் சண்டைகள் அதிகமாக இருக்கக்கூடாது. சில வீட்டுக்கெல்லாம் போனோம்னா நம்மளுக்கே தலை வலிக்கும். பையன் ஒரு பக்கம் கத்துவான், பொண்ணு ஒரு பக்கம் கத்துவான், அப்பா ஒரு பக்கம் கத்துவார், அம்மா ஒரு பக்கம் பக்கம் கத்துவாங்க. அப்படியே இறைச்சலும் சத்தமுமா இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாது. உடைந்த பொருட்கள் வீட்டில் அது இருந்தது அப்படின்னா அந்த பொ இந்த தெய்வ வாசத்தை அது தடுக்கும். தேய்ந்த தொடப்பம் இருக்கக்கூடாது. தேஞ்சி போச்சு ஒரு தொடப்பம், அதை கட்டையாகிற தொடப்பத்தை எடுத்து வறுக்கு வறுக்கு வறுக்குன்னு பெருக்கக்கூடாது. அது பிந்து போன முறம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் மகாலட்சுமி வர்றதை தடுக்கும். வீட்டில் ஹாலுன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த ஹால் அந்த ஹால் வந்து எப்பவுமே தூய்மையாக இருக்கணும். நல்ல நறுமணங்கள் உள்ள விஷயங்கள் அந்த இடத்துல இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். இப்படி பூஜை அறையில் வந்து படங்களை துடைக்கிறீங்கன்னா அதை வந்து பன்னீரில் வந்து தண்ணி கலந்து அந்த து துணியை முக்கி அதை துடைச்சிட்டு புனுகை சேர்த்து அதுக்கப்புறம் சந்தன குங்குமம் வைக்கணும். நறுமணங்கள் அதிகமாக இருக்கணும்னும் போது சாம்பிராணி செவ்வாய் வெள்ளி கண்டிப்பாக போடணும். பௌர்ணமி அமாவாசைக்கு கண்டிப்பாக போடணும். அதில் பாத்ரூமை கூட விடக்கூடாது, அதை சேர்த்து போடணும். இதை மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம இடத்துல அந்த நறுமணங்களால் அந்த மகாலட்சுமி சந்தோஷமாக உள்ளே வருவாள். ஆனால் நீங்கள் சண்டை சச்சரவுகளோட நான் சொன்ன பொருட்கள்லாம் இப்படி பரத்தி போட்டு துணிகளை அங்கங்கே போட்டு அழுக்கு துணிகள் வீட்டில் இருக்கக்கூடாது. ஆறு மணிக்கு மேலே துணியை துவச்சி காய வைக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அஞ்சு மணிக்கு முன்னாடியே பண்ணிடணும். அதே மாதிரி சில பேர் ஹாலில் சோஃபாவில் போர் துணியை போட்டு வச்சு அது ஒரு மாத கணக்கில் இருக்கும். எப்போ துணி துவைச்சாலும் அப்பயே துணியை மடித்து எடுத்து அதாவது எந்தது எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அந்த சமையல் அறையில் பத்து பாத்திரங்கள் இரவு தங்கக்கூடாது. நைட்டுக்குள்ளே அந்த பாத்திரங்களை அலம்பி எடுத்து வச்சு அந்த இடத்த சுத்தப்படுத்தணும் நம்ம. அதே மாதிரி நம்ம பாத்ரூம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்கணும், அவ்வளோ சுத்தமாக இருக்கணும். ஏன் பாத்ரூம் தானே அப்படின்னு நினைக்கக்கூடாது. உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் வந்து இருக்கக்கூடிய இடம் அந்த குளிக்கக்கூடிய அந்த பாத்ரூம், நம்ம கழிவை போக்கக்கூடிய இடம். இப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கவனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக லக்ஷ்மி உள்ளே வருவாள். இல்லை எல்லாமே நான் சொன்ன மாதிரி கலவரமும் கலவரமும் இருந்ததுன்னா லக்ஷ்மி உள்ளே வரமாட்டா. வறுமை மட்டுமே உங்கள் இல்லத்தில் இருக்கும். நான் சொன்னதை மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. அதாவது இது ரொம்ப கஷ்டம் ஒன்றும் கிடையாது. தினமுமே அதே மாதிரி ஒட்டடை இருக்கக்கூடாது, அதில் கவனம் வச்சுக்கோங்க. அந்த ஒட்டடை சேர்ந்தது அப்படின்னாலே கடன் அதிகமாகும். அதனால் ஒட்டடை இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. எதை செய்தால் மகாலட்சுமி உள்ளே வருவா, எதை செய்யலைன்னா மகாலட்சுமி நம்ம இல்லத்துக்கு வரமாட்டான்னு சொல்லியிருக்கேன். இதை கவனமோடு செய்யுங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க.
ரொம்பவே சிறப்பா சொன்னீங்கம்மா. மகாலட்சுமி வரவை தடுக்கும் விஷயம் எது எது, நாம எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு நீங்க சொன்ன பதிவு மிக அருமையா இருந்ததுமா. நன்றி.
ஜெய் சாய்ராம்.